ஏட்டி புள்ளியும் வானா புருஷனும் வானான்னு சொல்றியே, நீ எல்லாம் என்னடி பொம்பளை? நான் கட்டின தாலி உன் கழுத்துல தொங்கிட்டு கிடக்கல, அதை கிழட்டி குடி, நீ நான் கொண்டு போறேன். உனக்கு யா புருஷன் மேல எந்த அக்கறையும் இல்ல, எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு சொல்ற. அப்புறம் எதுக்குடி பூவும் பொட்டை வச்சுக்கிட்டு மினிக்கிட்டு திரியிற? நான் கட்டின தாலிக்கு மஞ்சள் கயிறு பூசிக்கிட்டு திரியிற. இந்தா கழட்டி குடி, இதுக்கு மேலே அது உன் கழுத்துல இருக்கிறது நல்லதுக்கு இல்ல.
ஓஹோ, தாலி கயிறு வேணுமா? தாராளமா எடுத்துக்கோங்க, யார் வேணாம்னு சொன்னா.
அடி பாவி பாதகத்தி, உண்மையிலே தமிழ்நாட்டு பொண்ணா இருந்தா இந்நேரத்துக்கு என் தாலி கயிறு தான் எனக்கு முக்கியம்னு தத்துவெல்லாம் பேசியிருப்பாளே. ஆனா நீ என்னடான்னா தாராளமா எடுத்துக்கொண்டு சொல்றியேடி. இதுல இருந்தே தெரியுதுடி நீ எல்லா தமிழ்நாட்டு பொண்ணே கிடையாது, வடநாட்டுல இருந்து வழி தடுமாறி வந்த பொம்பளைன்னு தெரியுது. அவங்க இதை ஏன் கழுத்துல தாலி கயிறு போடாம சுத்திட்டு கிடப்பாங்க, அந்த திமிரில தானே பேசுறவா.
நீங்க தானே வேணும் வேணும்னு சொன்னீங்க. வயசான காலத்துல இதுக்கு மேல என்ன வேணும்? அதான் வேணும்னா எடுத்துட்டு போங்க.
அடைச்சை, இதுக்கு மேல உன்கிட்ட பேசுறதுலாம் சுத்தி வேஸ்ட். திங்கிற சோத்தை எட்டி வச்ச உன் கையை காலம் கண்டிப்பா விளங்காம தாண்டி போக போகுது. அப்படியே ஏடா கூடமா பேசுற வாயோ கோணிட்டு தான் போக போகுது, எட்டி உதைச்ச காலம் நீட்ட வர முடியாம தான் போக போகுது.
ஆ சரிதான் போயா. இவர் பெரிய கண்ணுக்கு பிடிச்ச கோவலனே கோச்சிக்கிட்டு போறாரு. இவர் சாப விட்டா அப்படியே பழிச்சிருமாக்கா? எங்க என் கை கை விளங்காம போகுமா, இல்ல என் வாயி அப்படியே கோணிக்கிட்டு போகுமா? ஆளு அவரையும் பாரு.
ஐயோ அண்ணா, என்னாச்சு உனக்கு? நான் சொன்ன மாதிரி உண்மையில கையை கால கோணிச்சா? ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா, அண்ணா லட்சுமி, என்னாச்சு உனக்கு? அண்ணா, அப்பா என்னப்பா என்ன ஆச்சு?
அங்கிள் என்னாச்சு அங்கிள்? ஏன் இப்படி நடுச்சாமத்துல கத்திட்டு கிடக்கீங்க? ஏதாச்சும் ஒரு கெட்ட கனவு கண்டீங்களா?
ஆமா கனவு. நான் கூட நிஜமா நினைச்சு ஒரு நிமிஷம் ரொம்ப பயந்து போயிட்டேன். உங்க அம்மாவுக்கு எதுவும் ஆயிருக்காதுல சின்ராசு? எப்பா இப்ப எதுக்கு அம்மாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அதுவும் இந்த அர்த்த ராத்திரியில அவங்கள பத்தி பேசணும்னு ஒரு அவசியமே இல்ல. சின்ராசு, உங்க அம்மாவுக்கு கை கால் விளங்காம போற மாதிரி கனவு கண்டுண்டா, அது நினைச்சது ரொம்ப பயமா இருக்கு.
போனா போகட்டும், அதை நினைச்சு நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? அதான் அவங்கள பத்தி இனிமேட்டு பேச மாட்டேன், நினைக்க மாட்டேன், அவங்க கூட சேர்ந்து வாய மாட்டேன்னு விட்டுட்டு எங்க கூட வந்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் அம்மாவே பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு வேளை சும்மா கிட்டே அம்மா கிட்ட சண்டை போடுற மாதிரி நடிக்கிறீங்களா என்ன?
ஏன்டா அப்படி எல்லாம் பேசுற? என்னைக்கு திங்கிற சோத்த காலால எட்டி உதச்சாலும் அந்த நிமிஷமே அவளை எல்லாம் கை கழுவிட்ட பாத்துக்கியா.
அப்போ கனவுல அவங்களுக்கு என்ன ஆனா உங்களுக்கு என்ன? அமைதியா படுத்து தூங்க வேண்டியதானே, சும்மா இப்படி உட்காந்து புலம்பிட்டு இருக்கீங்க. என்னங்க, இருபத்தெட்டு வருஷமா அத்தையும் மாமா ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க. அப்படி இருக்கையில அதெல்லாம் அஞ்சு நிமிஷத்துல மறந்துடுன்னு சொன்னா எப்படி மறக்க முடியும்? அதனாலத்தே மாமாவுக்கு இன்னும் அத்தை ஞாபகமாவே இருக்கு போல இருக்கு. அதான் அவங்கள பத்தியே நினைச்சிட்டு படுத்திருக்காரு. அங்கிள், அதெல்லாம் ஒண்ணும் ஆகாத அத்தைக்கு, சரிங்களா? நீங்க அவங்கள பத்தியே நினைச்சிட்டு படுத்திருப்பீங்க, அதனாலத்தே அவங்க உங்க கனவுல வந்திருக்காங்க.
ஆமா சம்மந்தி, ஒரு பொருளை பத்தி நம்ம நினைச்சுக்கிட்டே படுத்தோம்னா அந்த பொருள் தான் நமக்கு கனவுல ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி தான் நீங்க கண்ட கனவெல்லாம் பலிக்காது, கவலைப்படாதீங்க. காலையில அஞ்சு மணிக்கு கனவு கண்டா மட்டும்தான் பலிக்கும்னு சொல்லுவாங்க. நடு சாமத்துல கனவு கண்டாலாம் ஒரு நாளும் பலிக்காது. தைரியமா இருக்க. சம்மந்தி அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. கை காலெல்லாம் நல்லாத்தையும் கிடக்கும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா காலையில கிளம்பி போய் பாருங்க. சம்மந்தி அம்மாவுக்கு கையை காலையெல்லாம் நல்லா ஆடிட்டு கிடக்கும்.
ஆச்சி, எங்க அம்மா பண்ண பாவத்துக்குலாம் கொஞ்சம் நெஞ்சம் அனுபவிக்க மாட்டாங்க, எக்கச்சக்கமா அனுபவிப்பாங்க. கையை கால மட்டுமா போகும், இன்னும் என்னென்ன போகும்னே தெரியாது.
மாப்பிள, பத்து மாசம் உங்களை சுமந்து பெற்ற தாய், அவங்க இப்படி எல்லாம் சபிக்காதீங்க.
அவங்களை சபிக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது ஆச்சி. ஆனா அவங்க பண்ற விஷயம் எல்லாம் அப்படித்தானே கிடக்கு.
என்னங்க அமைதி இருக்கு, அங்க பாருங்க, உங்க அப்பாவோட முகமே மாறுது.
மாறினா மாறுது, நான் உண்மையதானப்பா சொல்றேன். இங்க பாருங்கப்பா, உங்களுக்கு நாங்க தான் முக்கியம்னா எங்க கூட இருக்க. அதை விட்டுட்டு சும்மா அம்மா பத்தி பேசிக்கிட்டு நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிட்டு இங்கெல்லாம் இருக்காதீங்க. உங்களுக்கு அவங்க தான் வேணும்னா அடுத்த நிமிஷம் கிளம்பி போயிட்டே இருக்கலாம். விடிஞ்ச உடனே மொதல் பஸ் வரும், அதுல வேணா நான் ஏத்தி விடுறேன், நீங்க ஊர் போய் சேருங்க. இல்லாட்டி அவங்க உறவு வேணாம் ஒட்டு வேணாம் உதறி விட்டுட்டு நீங்க வந்திருந்தீங்கன்னா எங்க கூட இங்கேயே இருங்க, அதுதான் நான் சொல்லுவேன். இல்ல உங்களுக்கு அவங்க தான் முக்கியம்னா காலையில எந்திரிச்ச உடனே நான் கிளப்பி விடுதே, கிளம்பி போக. அடே, உங்க அம்மா கூட நான் சண்டை போட்டுட்டு இருந்ததுக்காண்டி அவளை பத்தி நான் நினைக்காமலே இருக்க முடியுமா? அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணா நான் தாண்டா முதல்ல போய் நிக்கணும். அவ வேணா குணத்துல கெட்டவளா இருக்கலாம், ஆனா நான் கட்டணமா அவ, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் தானே போய் துடிக்கணும். எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அவ துடிப்பான். அதே மாதிரி அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் துடிப்பேன். அத்தனைய நடிப்பு, இதுல எங்க இருந்து வரும் துடிப்பு? நீங்க வேற அமைதி இருங்கப்பா. இல்லடா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். இருபத்தெட்டு வருஷம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்திருக்கோம்ல, ஒரு நாளும் நாங்க பிரிஞ்சதே கிடையாது பாத்துக்க. எவ்வளவு சண்டை வந்தாலும் சண்டை போட்டுட்டு போற மாதிரியே போவோம், ஆனா அடுத்த நிமிஷம் திரும்பி வந்துருவோம். அதுதான்டா எங்க வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கண்டிப்பா ஒரு துணை இருக்கணும், அது ரொம்ப அவசியம். அப்போதான் நம்ம ஒரு தொலைதூர பயணம் போக முடியும். நமக்கு ஏதாச்சும் ஒரு தொந்தரவுனாலும் அவங்க நம்மள பாத்துக்குவாங்க. பத்து புள்ள பெற்றிருந்தாலும் வயசான காலத்துல யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. நம்ம கூட கட்டண பொண்டாட்டியோ புருஷனோ கூட இருந்து பாத்துக்கிடுவாங்க. வேணும்னா ஊர் உலகத்துல போய் கேட்டுப்பாரு வயசானவங்க கிட்ட, பெத்த பிள்ளை சோறு போடாம தவிக்க விட்டுதான் மிச்சம். கூட இருக்கிற கட்டண துணையை தான் நமக்கு கூட இருந்துப்பாங்க கடைசி வரைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இப்ப புரியாது, போக போக நீங்களும் பேரும் பேத்தி எடுப்பீங்கள, அப்பதான் நான் இப்ப பேசுனதெல்லாம் புரியும்.
அங்கிள், உங்க வருத்தம் புரியுது, நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க தான் அத்தையை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க அங்க நல்லா கோட்டை விட்டு தூங்கிட்டு கிடப்பாங்க. உங்களை பத்தி கொஞ்சம் கூட நினைச்சே இருக்க மாட்டாங்க.
என்னம்மா பண்றது, அவ புத்தி அப்படி, அதுக்கு நானும் அப்படியே இருக்க முடியுமா சொல்லு பாப்போம். இப்ப என்னப்பா உங்களுக்கு அம்மா பாக்கணும்னா தயவு செஞ்சு கிளம்பி போக, நாங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். அதை விட்டுட்டு இப்படி தூங்குற நேரத்துல இப்படி கத்திட்டு கிடக்கீங்க, கனவு கண்டேன் நெசத்தை கண்டேன்னு. தயவு செஞ்சு படுத்து தூங்குங்க.
அடக்கடவுளே, இங்க இந்த மனுஷன் எப்படி கத்து கத்துன்னு கத்துறாரு. நாங்கெல்லாம் பயத்துல அலறி அடிச்சுக்கிட்டு எந்திரிச்சு உட்காந்துட்டு கிடக்கோம். இந்த பச்சைக்கு இல்லைன்னா கோட்டை விட்டு நல்லா தூங்கிட்டு கிடக்காளே. தூக்கத்துல இடிய விந்துனாலும் எந்திரிக்க மாட்டா போலயே. இந்த அளவுக்கு இவளுக்கு தூக்க வேண்டி கிடக்கு. ஐயோ, அங்கிள் எங்க போயிட்டாரு? என்னங்க என்னங்க?
என்ன
உங்க அப்பாவை காணுங்க. கிளம்பி போட சொன்ன மாதிரி அவர் எங்க கிளம்பி போயிட்டாரு போல இருக்கே. அவர் எங்கேயாச்சும் கிளம்பி போறாரு. பேசாம கம்முனு தூங்கு. காலையில நான் வேலைக்கு கிளம்பி போக வேண்டாமா? கடுப்பேத்திட்டு கிடக்கீங்க ஆள் ஆளுக்கு. என்னங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. ஒருவேளை அங்கிள் கோச்சுக்கிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு போறாரு. அதெல்லாம் ஒண்ணும் எங்க அப்பா போக மாட்டாரு சின்னப்படி. பேசாம தூங்கு. நீ வேற தொட தொட பேசிக்கிட்டு. அட கடவுளே, அடுத்த ராத்திரியில எங்க அத்தையை தேடிக்கிட்டு இந்த மனுஷன் அம்போனை எங்கேயாச்சும் போயிட்டு போறாரு. ரொம்ப பயமா இருக்கே.
ஐயோ, என்னது? நாயா நரியானு தெரியல, இப்படி வெறியா கத்துது சாமியே. ஐயோ, இந்த வீட்டுல வேற நான் ஒண்டியா கிடக்க. இப்படி ஒஞ்சிச்சு பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, அப்படி ஒஞ்சிச்சு பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. உட்காரது கூட ரொம்ப பயமா இருக்கே. இந்த மனுஷன் வேற கோச்சுக்கிட்டு பிள்ளைகிட்ட போராட்ட சொன்னாரு, சொன்ன மாதிரியே போயிட்டாரு போல இருக்கு. போயதே போயிடுச்சு. இன்னும் போன மனுஷன் ஆளை காணும். நான் கூட சண்டை போட்டுட்டு திரும்பி வந்துருவாருன்னு நினைச்சேன். அதுக்குள்ள பார்த்தா பிள்ளைகிட்டே போய் சேர்ந்துட்டாரு போல இருக்கே. இப்ப இந்த வீட்டுல நான் வேற ஒண்டியா கட்டையா கிடக்கேன். யாராச்சும் ஒருத்தன் வந்து என்னை அடிச்சு போட்டா கூட தெரியாத போல இருக்கே. அந்த கடவுளே, ரொம்ப பயமா இருக்கேப்பா. எந்திரிச்சு உட்காரது கூட பயமா இருக்கு. தூக்கம் வேற வர மாட்டேங்குதே.
சண்டா
எவன்டா எவன்டா அது? ஐயோ, பேயா நாயான்னு தெரியலையே. எப்பா யாராச்சும் இருந்தாலும் நல்லா கேட்டுக்கிடுங்க. நானும் ஒரு பிள்ளைக்கு தாய் பாத்துக்கிடுங்க. இது பேயா நாயான்னு தெரியல. தயவு செஞ்சு பேசாம இங்கிருந்து போயிடுங்க. ஒரு பிள்ளைக்கு தாய் நானு, தயவு செஞ்சு என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க. அட எடை வெத்த நாயே, இவ்வளவு நாளா எங்க கடந்தே? இப்ப நான் ஒண்டியில கிடக்கும் போது இங்க வந்து லொய்ய டொய்யு கத்திக்கிட்டு கிடப்பியா? அட கடவுளே, எனக்கு வர ரொம்ப பயமா இருக்கே. ஒண்டி கட்டியா உட்காந்துட்டு கிடக்கே. எப்படி இன்னைக்கு ராத்திரி ஓட்ட போறேன்னு தெரியலையே. சின்ன பிள்ளையா இருக்கும்போது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒத்தையில சுடுகாட்டுல போய் படுத்து எந்திரிச்சு வந்துருவேன் நான். அந்த அளவுக்கு பயம் இல்லாம வளர்ந்தேன். ஆனா இன்னைக்கு படுக்கிறதுக்கு முடியல, உட்காரத்துக்கு முடியல, ரொம்ப பயமா இருக்கே. எப்பா கருப்பா, இன்னைக்கு ராத்திரி எப்படியாச்சும் ஓட்ட வைப்பா. ஐயோ, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. என்னது இது? ஏதோ வெள்ளையா ஆடுற மாதிரி கிடக்கு. ஐயோ, ரொம்ப பயமா இருக்கே. எந்திரிச்சு போலாமா வேண்டாமா? இந்த வீட்டுல இருக்கிற விளக்க மாத்த எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப பயமா இருக்கே. கட்டி அம்மா, கவலையப்படாத, அது கடவுள் உன் பக்கத்துல தான் கிடக்காரு, தைரியமா போய் பாரு. ஐயோ, என்னது இது? திடீர்னு இப்படி எதிரில் வந்து நிக்குதே. அடச்சை, இந்த மனுஷனோட வெள்ளை வேட்டி. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. துவைச்சு காய போறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? ஜன்னல் கம்பியில தான் காய போடணும் போல. காத்துல இந்த துணி தான் ஆடி கிடக்கு. நான் கூட என்னமோ ஏதோ பயந்தே போயிட்டேனே. இந்த வெள்ளை துணியை பார்த்துட்டா இவ்வளோ நேரம் உடம்பெல்லாம் நடு நடுந்து போச்சு. அட கடவுளே, அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்களே, அது சரியா தான் போச்சு போ. இந்த வெள்ளை துணியை பார்த்துட்டு நான் கூட பேய் தான் எதிரில் வந்து நிற்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு செத்தா நாளைக்கு பேய், தினமும் காலையில போவாங்க ஆயி. இதுக்கெல்லாம் நான் உட்காந்து அழுதுட்டு கிடக்கேன் பாரு. சை, அது சரி, நாமளே ஒரு பேய், நம்ம கண்ணுக்கு இன்னொரு பேய் வந்து நிக்குமா? எதுக்கோ வாசல் இருக்கிற தொடப்பக்கட்டை செருப்பு எல்லாத்தையும் கொண்டாந்து நம்ம பக்கத்தையே வச்சுக்கிடுவோம். அப்பதான் பேய் பிசாசு நம்மள நெருங்காது.
என்னதுன்னு எப்படி உருண்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. என்னைக்கு இல்லாம இன்னைக்கு வர எனக்கு தூக்கி வாரி போடுது, தூக்கமே வர மாட்டேங்குதே. ம், சரி, கண்ணை முறுக்கி மூடிக்கிட்டு சாமி பாட்டை பாடுவோம், அப்பதான் நமக்கும் தைரியம் வரும். செல்ல ஆத்தா டக் டு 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 டும், செல்ல மாரி ஆத்தா டக் டு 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 டும்.
தாயே.
ஐயய்யா, பேயா இருந்தாலும் நாயா இருந்தாலும் பேசாம படுங்கப்பா. எனக்கு இப்ப பேசுற மூடுல இல்ல, தூங்குற மூடுல இருக்கு. தூங்க விடுங்கய்யா நிம்மதியா. Good night. என்னங்க என்னங்க
ஆ சொல்லு ராணி.
என்னங்க, வளகாப்பு வைக்கிறதுக்கு நாள் பார்த்துட்டு வந்திருக்குல்ல, வளகாப்புல நான் கட்டிக்கிறதுக்காண்டி ஒரு நல்ல சேலை வாங்கி தரீங்களா?
என்னது சேலையா? வீட்டுல எத்தனை சேலை கிடக்கு, அதுல ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து கட்டிக்க. வளகாப்புக்கு நான் மாலை மட்டும் தான் வாங்கி தருவேன் பாத்துக்க.
என்னது, பம்சனுக்கு நான் பழைய புடவை தான் கட்டணுமா? புது சேலை வாங்கி தர மாட்டீங்களா?
ஏட்டி இப்ப என்ன டைம் தெரியுமாட்டி? அத்த ராத்திரி பன்னெண்டு மணி பாத்துக்க. அமைதியா படுத்து தூங்கத்தை விட்டுவிட்டு சேலை வாங்கிட்டா மாலை வாங்கிட்டான்னு ஏன்டி இப்படி உசுர வாங்கிட்டு கிடக்க?
ம், காலையில உங்களுக்கு என்ன, சோத்தை வடிச்சு முடிச்ச உடனே சாப்பிட்டுட்டு ஆபீஸுக்கு கிளம்பி போயிடுறீங்க. அதோட ராத்திரி தான் வரீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுறதுக்காக தான் வந்த உடனே சோத்தை போட்டு குழம்பு ஊத்துன்னு சொல்லிவிட்டு உடம்பெல்லாம் அசதியா கிடக்கு, நான் போய் படுத்து தூங்குறேன்னு வந்து படுத்துறீங்க. உங்க பக்கத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுறதுக்கு ஆக மாட்டேங்குது. எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் நான் பேச முடியும்.
சப்பா சரி, இப்ப என்ன உனக்கு சேலை தானே வேணும், வாங்கி தரேன், பேசாம தூங்கு.
<laughs> எனக்கு தெரியுங்க, நான் கேட்டா நீங்க கண்டிப்பா வாங்கி தருவீங்கன்னு எனக்கு தெரியும்ல. என்ன ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துல வாங்கி தருவீங்களா?
எம்மாடியோ, என்னது ஐயாயிரம் பத்தாயிரமா? ஏட்டி என் சம்பளமே அவ்வளவு தம்பி. அந்த சம்பளத்துக்கு முழுசா ஒரு சேலை எடுக்கணும்னு சொல்றீங்க, உனக்குலாம் மனசாட்சி ஒண்ணு இருக்கா?
அதானே பார்த்தேன், அண்ணன் போல தான் தங்கச்சி கிடப்பா, தங்கச்சி போல தான் அண்ணன் கிடப்பா. உன் தங்கச்சிக்காரி அன்னைக்கு சொன்னால ஐயாயிரம் ரூபாய் சேலை கட்டத்துல உங்களுக்கு என்ன தகுதி கிடக்கு, இந்த மாதிரி புடவையில நீங்க வாழ்நாள்ல கட்டி இருக்க மாட்டீங்க, பார்த்து இருக்க மாட்டீங்கன்னு சொன்னாலே அது இப்பதான் புரியுது. உங்க கிட்ட இருந்ததான் அந்த வார்த்தை அவளுக்கும் வந்திருக்கு போல இருக்கு.
அதுக்கு இல்லாட்டி ராணி, ஒரு நாள் குத்துக்கு எதுக்குடி இவ்வளவு செலவு பண்ணி புடவை எடுக்கணும்னு சொல்லி ஒரு நாள் கட்டிவிட்டு அப்படியே பீரோல வச்சிட போறேன். அதுக்கு எதுக்குடி இம்புட்டு பணம் செலவு பண்ணணும்? அதுதான் நான் சொன்னேன்.
அந்த இடத்துல நீங்க சொல்லல, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் புடவை கட்டுறதுக்கு தகுதி இல்லைன்னு தான் நீங்க சொல்றீங்க. அந்த இடத்துல தான் நீங்க சொல்லியிருப்பீங்க. ஒரு பங்கனுக்கு புடவை கட்டணும்னா பத்து பேர் பார்த்து வாயை பொழக்கணும், அந்த மாதிரி புடவை கட்டணும். அப்பத்தியா நமக்கும் ஒரு பெருமையா இருக்கும். ஐநூறு ரூபாயில அறநூறு ரூபாயில புடவை எடுத்தா மேலே கீழே பார்த்துட்டு நம்மள அசிங்கமா நினைப்பாங்க.
கட்டி நம்ம மான மரியாதை போகக்கூடாதுங்க. உடம்புல துணி ஒண்ணு போடுறோம், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அடுத்து உங்க பார்த்து வாயை பொழக்கணுன்றதுக்காண்டி எல்லாம் போடக்கூடாது. அப்படி எல்லாம் பேராசைப்பட்டேன்னு வச்சுக்க, நம்ம கையில பணம் காசு இல்லாம கடைசியில பிச்சை தான் எடுக்கணும் செலவுக்கு, ஞாபகம் வச்சுக்க. அடுத்து உங்க பாக்கணும்னு அழகா புடவை கட்டிக்கிட்டு அலையாதிக்கடி, புருஷன் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடத்துக்க. அதுதான் பொண்டாட்டி லட்சணம், ஞாபகம் வச்சுக்க. பேச வந்துட்டான், புடவை வேணும் நகை வேணும்னு. உனக்கு புலம்புறதுக்கு வேற நேர காலமே கிடைக்கலையா? அடுத்த ராத்திரில தான் இப்படி உட்காந்துக்கிட்டு புலம்பி கிடப்பியா சொல்லு பாப்பா.
நான் அப்படி என்ன புலம்பிட்டேன்? நான் கேக்குறேன், அப்படி என்ன புலம்பிட்டேன்? எனக்கு பிடிச்சதை வாங்கி தாங்கன்னு சொன்னேன், இது உங்களுக்கு புலம்புறதா?
ஏட்டி ஏட்டி இப்ப எதுக்கு இப்படி உட்காந்து கத்திட்டு கிடக்க? இந்த பாரு, பக்கத்து ரூம்ல அம்மாவும் பூ மாதிரி தூங்கிட்டு கிடக்காங்க. நீ கத்துற சத்தம் அவங்க காதுல ஊந்துச்சுன்னா என்னமோ ஏதோ பதில் வச்சுக்கிட்டு ஓடி வருவாங்கடி.
ஆமா, நல்ல நாளே உங்க அம்மாவுக்கு காது கேட்காது. இப்போ மட்டும் நான் பேசுறதை கேட்டுட்டு உடனே ஓடி வந்துருவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் வராது. உக்காந்துட்டு என்ன பேசுறான்னு ஒட்டு தான் கேட்பாங்க உங்க அம்மா. உங்க அம்மா புத்தி அதானே, ஒட்டு கேட்குற புத்தி. மாசமா இருக்கும்போது மனசுல எது ஆசைப்பட்டாலும் அதை உடனே செஞ்சிடணும்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி பிள்ளைக்கு தான் காதுல சீல் வடின்னு எங்க அம்மா அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. பழகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நல்ல ஒரு கிராண்டான புடவை கட்டணும்னு ஆசைப்பட்டேன். என்ன பண்றது, எனக்கு தான் ஐயாயிரம் ரூபாயில புடவை கட்டுறதுக்கே தகுதி இல்லையே. சரி விடுங்க, பரவாயில்ல.
இப்ப நான் என்ன சொல்லிட்டு நீ இப்படி அழுது புலம்பிட்டு கிடக்கா? ஏட்டி என்னடி ஆச்சு உனக்கு? இப்ப எதுக்கு பிள்ளைய இழுக்கிற? உனக்கு என்ன, உனக்கு பிடிச்ச மாதிரி ஐயாயிரம் நான் ஐம்பதாயிரத்து கூட நான் புடவை எடுத்து தரேன், போதுமா?
வேண்டாம் விடுங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு இந்த விஷயம் உன் தங்கச்சிக்கும் உன் அம்மாவுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா, இந்த ஐயாயிரத்துல புடவை எடுக்கிறா, ஐம்பதாயிரத்துல புடவை எடுக்கிறா, அவ இஷ்டப்படி எடுக்கிறா, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு வம்பு?
சரிம்மா தாயே சரி, அவங்ககிட்ட நானே சொல்றேன். நான் ஆசைப்பட்டுதான் ராணிக்கு புடவை எடுத்து தரேன். ராணி ஐநூறு ரூபாயில புடவை எடுத்துக்கலாம்னு சொல்லிச்சு. நான் தான் அதெல்லாம் வேண்டான்னு ஐயாயிரம் ரூபாயில புடவை எடுக்கிறேன்னு எங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன், போதுமா?
சரிங்க, உங்க விருப்பம். நீங்க ஐயாயிரம் ரூபாயில புடவை எடுத்து தரேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நான் வேண்டான்னு சொன்னா உங்க மனசு கஷ்டப்படும்ல. சரி சரி, நீங்க சொன்ன மாதிரியே எடுத்து கொடுங்க, நானும் கட்டிக்கிறேன்.
ம் சரி சரி. எப்பா இப்பயாச்சும் உன் மகத்துல சிரிப்பு வந்துச்சே. தயவு செஞ்சு என்னை தூங்க விடுடி. நடு ராத்திரி இப்படி தொடத்தணும்னு பேசாத சரியா? பம்சனுக்கு இன்னும் நாள் இருக்கு பாத்துக்க, பக்கத்துல இல்ல, அதனால எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப படுத்து தூங்குறியா?
சரிங்க. என்னங்க ஃபங்க்ஷனை கிராண்டா மண்டபத்துல பண்றீங்களா இல்ல வீட்டுல பண்றீங்களா?
ஆ தெருவுல பண்றேன். இப்ப இந்த கேள்வி ரொம்ப தேவையாக்கோ?
அது சரி, நாங்க உங்களுக்கு தேவையில்லாதவங்க தானே, அதனால தான் ஃபங்க்ஷனை தெருவில் பண்றேன்னு சொல்றீங்க. உங்க தங்கச்சி உங்களுக்கு தேவையானவ, அவ சொன்னா மட்டும் நல்ல கிராண்டா மாடியில பண்ணுவீங்க, மண்டபத்துல பண்ணுவீங்க. ஆனா நாங்க மட்டும் உங்களுக்கு தேவையில்லாதவங்க.
எம்மா இவ இம்சை தாங்க முடியலையே. ஏட்டி இன்னும் நாள் இருக்குடி, எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம்டி. நாளைக்கு ஏவாடி வளகாப்பு பண்ண போற? இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி ஏன்டி என்னை வம்பு இழுத்துட்டு கிடக்க? பேசாம தூங்குடி, தூக்கம் வருதுடி எனக்கு.
என்னங்க அப்புறம்?
ஏட்டி இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா எந்திரிச்சு போயிடும் பாத்துக்க.
என்னங்க எனக்கு தூக்கம் வரலங்க.
உனக்கு தூக்கம் வரலன்னா டிவியை பாரு, போன போன இல்ல ஏதாச்சும் புத்தகம் எடுத்து படி. அதை விட்டுட்டு என்னைய பொட்டி பொட்டி போட்டு எடுக்காதடி. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் உன் பக்கத்துல படுத்தே அவ்வளவுதான், என்னைய தூங்கவே விட மாட்டேன். நான் எந்திரிச்சு போறேன். இவளுக்கு தூக்கம் வரலன்னு நம்ம உசுறு இல்ல எடுக்கிறா. சே.
என்ன இந்த மனுஷன் அதுக்குள்ள எந்திரிச்சு போயிட்டாரு. நான் இன்னும் என்னென்னமோ பேசணும்னு நினைச்சேன். சை, இந்த புருஷங்களை இப்படியா பொண்டாட்டி கூட சிரிச்சு பேசினா தான் என்னவா, சிடு சிடுன்னு எப்ப பார்த்தாலும் மூஞ்சி காட்டிட்டே கிடக்காரு. இந்த மனுஷனுக்கு என் கூட பேசுறதுக்கே பிடிக்கல. இருக்கட்டும், விடியட்டும், அப்புறம் இருக்கு இவருக்கு.